புது வருஷம் பிறக்க போகுது, ஹாப்பி நியூ இயர். அதுக்காக ஆஃபர் வந்தாச்சு. நம்ம ஆளுங்களாம் நிறைய சப்ஸ்கிரைபருங்கெல்லாம் இன்னும் பாய் இதுவும் ஆஃபர் போடலையே நினச்சிருப்பாங்க. போட்டேன் பாருங்க ஹாப்பி நியூ இயருக்கு. குதிரை இது காட்டுவாடியில் பெண் குதிரை, கல்டா கலரு. உயரம் பார்த்தீங்கன்னா ஒரு 57 இன்ச்சுக்கு மேலே இருக்கும், குழம்புக்கு மேலே. 4 வயசு தாங்க, நாலாம் பல்லு தான். ரைடிங் பழக்கம் உண்டு, வண்டி பழக்கம் உண்டு. 9 சுழி சுத்தம், கடி உதங்கிறது எதுவுமே கிடையாது. கல்டா கலரு. கலர் பார்த்தீங்கன்னா இது கலர் வித்தியாசமாக அழகாக தெரியுது. கல்டா கலரு, நாலாம் பல்லு. உயரமும் 57 இன்ச்சுக்கு மேலேயே தான் இருக்கும், குறையாது. வண்டி பழக்கம் இருக்குது, ரைடிங் பழக்கம் இருக்குது. அதோட ஆஃபருங்கிற முறையில் உக்கார்ற சீட்டு, கடிவாளம், டைனீஸ் கயிறு, பட்டா அனைத்துமே இலவசமாக தராங்க. குதிரை வாங்குறவங்களுக்கு இத்தனை பொருளும் இலவசம். ஏன் நீங்கள் சும்மா ஓட்டிகிட்டு போகிறீங்க, எல்லாமே போட்டு ஓட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி நம்ம வேலூரில் நம்ம டீல் பாய் முபாரக் இருக்கால, அவர்கிட்ட தான் குதிரை இருக்குது. 65,000 ரூபா நம்ம வர்ற ஆஃபருக்காக போட்டிருக்கோம். யாருக்கு வேணுமா கால் பண்ணுங்கள். பெண் குதிரை, 9 சுழி சுத்தம், நெத்தி சுழியும் பாருங்கள் மேலே தான் இருக்குது, கீழே கிடையாது. கடி இல்லை, உதை இல்லை. நம்ம டீல் முபாரக் கிட்ட தான் வேலூரில் இருக்க. 65,000 நிச்சயமாக குதிரை டக்குன்னு சேல் ஆகிடும். வேணுங்கிறவங்க சீக்கிரமாக புக் பண்ணி வந்து நேரில் பார்த்து ஓட்டி பார்த்து வாங்கிட்டு போங்க, ஓட்டிகிட்டே போங்க. பிறக்க போகிற புது வருஷத்தில் புது குதிரையெல்லாம் சும்மா ஜம்முன்னு போகணும். அதுக்காக தான் ஆஃபராக போட்டு தள்ளுறோம். இந்த ஆஃபருங்கிறதே கம்மி விலை தான். கம்மி விலையிலே 65,000த்தில் சீட்டோட நம்ம சொன்ன அனைத்து பொருளுமே சும்மா கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நம்ம டீல் முபாரக் நம்பரை நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து பார்த்து ஓட்டி பார்த்து வாங்கிட்டு போகலாம். நம்ம பையன் நிஜாம் தான் ஓட்டுறான் பாருங்கள், க்ளீனாக ஓட்டுவான். குதிரை அப்படி இப்படி பிசிறு தட்டாமல் போகும். கடி இல்லை, உதையில்லை, அருமையான குணம் உள்ளது. 57 இன்ச்சு குழம்புக்கு மேலே, 9 சுழி சுத்த, நெத்தி டாப்பு, எதுவுமே குறையில்லை. அருமையான குதிரை, கல்டா கலரு, இளங்குதிரை தான். 4 வயசு தான் குதிரைக்கு, நாலாம் பல்லு தான். மிஸ் பண்ணாதீங்க, குதிரை நிற்காது, வித்துரும். வேணுங்கிறவங்க முன் பணம் போட்டாலும் சரி, நேரில் வந்தாலும் சரி, வாங்க வேலூருக்கு வாங்க, கோட்டைக்கு போங்க, ஃபோன் பண்ணுங்க, வருவார் டீல் முபாரக் வருவார், ஓட்டி பாருங்கள், நிச்சயமாக எடுத்துகிட்டு போவீங்க. வரப்போகிற புது வருஷத்தில் புது குதிரையில் சும்மா ஜம்முன்னு உங்கள் ஊர் பக்கம் ஒரு வளம் வரணும். அதுக்கு இந்த குதிரை ஜம்முன்னு இருக்கும். நிச்சயமாக இது உங்களுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் வேலூருக்கு வர்றீங்க, வாங்குறீங்க, ஓட்டுறீங்க, ஒரு வீடியோவை எடுத்து எங்களுக்கு போட்டு காட்டுறீங்க. வாங்க வாங்கன்னு உங்களுக்கு அவ்வளோ தூரம் கூப்பிட்றதே நல்ல ஒரு பொருள் இருக்கிறனால தான். பாருங்கள், 4 4 பல்லு தான், நாலாம் பல்லு தான். மிஸ் பண்ணாதீங்க, மிஸ் பண்ணாதீங்க. ஹாப்பி நியூ இயருக்கு வந்த ஒரு ஆஃபர், மிஸ் பண்ணாமல் வந்து வாங்கிட்டு போங்க. வேலூருக்கு வாங்க. எப்போ பஸ் ஏறுறீங்க, வண்டி ஏறுறீங்க, காரில் வர்றீங்க, ஃப்ளைட்டில் வர்றீங்க, எதில் வந்தாலும் சரி சீக்கிரமாக வாங்க, நம்ம ஊருக்கு வாங்க, வேலூருக்கு வாங்க, வாங்கிட்டு தான் போகிறீங்க. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. சேன் பாபு பாய்.